இல்லாதவர்கள் கொடி இல்லை என்றாலும் நீங்கள் வராமல் இருந்து விடாதீர்கள். இரு சக்கர வாகனத்தில் வாருங்கள், நாங்களும் இரு சக்கர வாகனத்தில் வருவோம். நாளை காலை ஏழு மணிக்கு கோவளம் ஜங்ஷன்ல இருந்து இருசக்கர வாகன பேரணி ஆரம்பிச்சு இருபது கிலோமீட்டர் உள்ள மகாபலிபுரத்தில் முடிவடையும். இதற்கு நீங்கள் இப்பொழுதே குறுஞ்செய்தியாகவும் வாட்ஸ்அப்பிலும் எல்லோருக்கும் பரப்பி விடுங்கள். நாளை காலை உங்களுக்காக நாங்கள் காத்திருப்போம். உங்கள் மானம் அல்ல, உங்களுடைய அவமானம் அல்ல, எங்களுடைய அவமானம் அல்ல, இது பாரத தேசத்தின் அந்த தேசிய கொடியை பெற்ற வெற்றி. அதை நீங்கள் உள்ளுணர்வோடு, மண் உணர்வோடு, தேச உணர்வோடு நாளைக்கு நீங்கள் வெற்றி செய்ய வேண்டும். அது பாரதிய ஜனதா கட்சி கொடி அல்ல, தேசியம் உருவாக்கப்பட்ட கொடி. அதை நாம் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களாக இருந்தாலும், மாலை எந்த பொறுப்பாளர்களாக இருந்தாலும், முன்னாள் மாவட்ட தலைவருக்கு, இன்னாள் மாவட்ட தலைவர், முன்னாள் மாநில செயலர் பொறுப்பிலிருந்து இன்னாள் எல்லோரும் இரு சக்கர வாகனத்தை தயார் செய்து அங்கு வந்துவிட வேண்டும் என்று கேட்டு நிச்சயமாக நீங்கள் வருவீர்கள். இதை நான் உங்களிடம் வேண்டி உங்களுடைய மன்றாடி உங்கள் பாதங்களில் பணிந்த நாள் நம் தேசிய கொடியை நிறைவேற்றி தேசிய கொடியை வெற்றிகரமாக இருபது கிலோமீட்டர் நாங்கள் பறக்க விட வேண்டும் என்று உங்களை விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நாளை நிச்சயமாக ஏழு மணிக்கு நாம் கூடுவோமா?
தமிழகம் வளர்ந்திருக்கிறது என்ற ஒரு கூற்றினை திராவிட ஆட்சிகளுடைய ஆட்சியில் தான், திராவிட கட்சிகளுடைய ஆட்சியில் தான் வளர்ந்திருக்கிறது என்று இன்றைக்கு இந்த முதலமைச்சர் கூறிக்கொண்டிருக்கிறார். ஒரு சின்ன கருத்து, ஒரே நிமிஷம் முடிக்கிறேன். ஜார்ஜ் கோட்டை கருணாநிதி கட்டினாரா அல்லது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் கருணாநிதி கட்டினாரா?
மிக மோசமான படையெடுப்பு நடந்தது இஸ்லாமியர்களுடைய படையெடுப்பு தான். இஸ்லாமியர்களுடைய படையெடுப்பு நேரத்தில் இந்த நாட்டில் இருந்த பல லட்சக்கணக்கான இந்து மக்களை கொன்று குவிச்ச, நம்முடைய ஆலயங்களை எல்லாம் தகர்த்தாங்க, நம்முடைய பண்பாட்டை சிதைக்கப்பட்டது, மதமாற்றங்களை கட்டாய மதமாற்றங்களை பண்ணாங்க. ஆனாலும் இந்த நாட்டில் சத்ரபதி சிவாஜியின் உள்ள ஒரு மன்னன் தோன்றி இந்த நாட்டில் இருந்த முகலாய சாம்ராஜ்யத்தை அடிச்சு துரத்தப்பட்டது.